வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம J S R Homes YouTube சேனலில் சூப்பரான மூணு பெட்ரூமில் ஆர்கிடெக்ட் பிளானோட செம்ம குவாலிட்டியாக ஈஸ்ட் ஃபேஸு கிழக்கு பார்த்த திசையில் வாஸ்து பார்த்து அட்டகாசமாக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீட்டுடைய ப்ரைஸ் என்ன, ஸ்கொயர் ஃபீட் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே அடுத்தடுத்து நிறையா லோ பட்ஜெட்டில் ஃப்ளாட்டும் வீடுகளும் இந்த மாதிரி நல்லா ஹைஃபையாக மூணு பெட்ரூமில் DUPLEX மாடலில் அடுத்தடுத்து நிறையா வீடுகள் உங்களுக்காகவே நம்ம புது புது வீடியோ போட போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிள் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு பேங்க்கில் லோன் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் எந்த பேங்க்கில் கேட்குறீங்களோ அந்த பேங்க்கில் நம்ம வட்டி கம்மியாக உங்களுக்கு வந்து எவ்வளோ லோன் தேவைப்படுமோ அதை வாங்கித்தர நாங்கள் ரெடியாக இருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல்லில் சீலப்பாடி ஊருக்குள்ளே சொசைட்டி வரும். அந்த சொசைட்டிக்கு அப்படியே பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரி இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஆயிரத்தி இரநூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட் இடத்துல கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர் சேர்த்தி ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் முழுக்க முழுக்க இந்த வீட்டை பார்த்திங்கன்னா ஆர்கிடெக்ட் பிளானோட ஸ்ட்ரக்சரல் டிராயிங் கொண்டு சூப்பராக கட்டியிருக்காங்க. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா எழுபது லட்ச ரூபா அப்படிங்கிறதுக்கு இந்த வீட்டை வந்து கோட் பண்ணியிருக்காங்க. வீடு முழுக்கவே த்ரீ ஃபேஸ் வயரிங் பண்ணியிருக்காங்க. நல்லா கார் பார்க்கிங் நல்லா ஸ்பேசிஸாக நல்லா பெரிய கார் நிப்பாட்டலாம், அந்தளவுக்கு நல்லா ஸ்பேசிஸாக கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. கதவும் நிலையும் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க தேக்கிலேயே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் பண்ணிக்காமல் சூப்பராக செம்ம குவாலிட்டியில் இந்த வீட்டை வந்து நல்லா ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. வீடும் பார்த்திங்கன்னா இந்த வீடு க கிட்டத்தட்ட நல்லா டைம் எடுத்து நீட்டாக ஒரு சொந்தமாக இடம் வாங்கி நம்ம வீடு கட்டினா எப்படி கட்டுவோமோ அந்த மாதிரி இந்த வீட்டை வந்து பார்த்து பார்த்து சூப்பராக நம்ம எந்த இடத்துல என்ன மாதிரி செட் பண்ணால் பா வீடு பார்க்க சூப்பராக இருக்கும் அப்படின்ட்டு எல்லாம் ஒரு தெளிவாக ஒரு கஸ்டமருடைய மைண்ட் செட்லேருந்து இந்த வீட்டை வந்து சூப்பராக கட்டியிருக்காங்க. நம்ம ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா எழுபது லட்ச ரூபா, விலையை குறைச்சி பேசிக்கலாம். நீங்கள் அந்த வீடு இந்த வீட்டை வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ஒர்த்தாக இருக்கும். எல்லாமே பிராண்டட் மெட்டீரியல்ஸ் தான். பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் முதற்கொண்டு லைட் முதற்கொண்டு எல்லாமே நல்லா ஒரு குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. கிச்சனும் டைனிங்கும் கொடுத்துருப்பாங்க. கிச்சன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கபோர்டு ஒர்க் பார்த்து கொடுத்துருப்பாங்க. டைனிங்கும் அதை ஒட்டியே வந்துடும். எல்லாமே ஸ்லைடிங் டோர் தான். விண்டோஸ் பார்த்திங்கன்னா ஸ்லைடிங் டோர் போட்டு கொடுத்துருப்பாங்க. வீடு பார்க்கவே அவ்வளோ சூப்பராக கிழக்கு பார்த்து சைடு அமைஞ்சதுனால பக்காவாக வாஸ்து செட் ஆகிற மாதிரி சூப்பராக டிசைன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. லைட்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். எல்லாமே வேரண்டியோட கேரண்டியோட லைட்ஸ்லாம் இருக்கும். ஒர்க் வந்து ஓரளவுக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. க்ளீனிங் ஒர்க் மட்டும் தான் இருக்குது. இந்த இடத்துல நீங்கள் டிவி ஷோகேஸ் வச்சுக்கலாம் ஹால்லேயே. ஒரு கீழே ஒரு மாஸ்டர் பெட்ரூமு பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருப்பாங்க. மாஸ்டர் பெட்ரூம்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா ஒர்க்குமே ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்றாங்க. கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துட்றாங்க. பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே வால் மவுண்டில் ஃபிட் பண்ணுற மாதிரி வந்துடும். அந்த லைட் வாஷ் பேசின் கிட்ட லைட் ஒரு மிரர் வச்சு சூப்பராக பார்க்குற மாதிரி நல்லா நீட்டாக இருக்கும். பாத்ரூமே பார்த்திங்கன்னா எல்லாமே பா நீங்கள் அந்த ஒரு இந்த வீட்டுடைய குவாலிட்டி பார்க்குறதுக்கு இந்த பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். எல்லாமே வால் மவுண்ட்டில் போட்டிருப்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னா கிரிப்பான் டைல்ஸ், பாத்ரூம் பொறுத்த வரைக்கும் கிரவுண்டில் கிரிப்பான் டைல்ஸ் போட்டு தண்ணி பட்டால் வழுக்காத அளவுக்கு சூப்பராக பண்ணி கொடுத்துருப்பாங்க. வீடு வந்து தரமாக வீடு. சீலப்பாடி ஏரியாவில் மூணு பெட்ரூமில் DUPLEX மாடலில் இந்த மாதிரி யாருமே வீடு கட்டலை. நீங்கள் வந்து வீட்டை வந்து பார்த்தீங்கன்னாலே தெரியும், சூப்பராக ஒரு நல்ல ஒரு ரெசிடென்ஸ் ஏரியா தான். முழுக்க முழுக்க இந்த வீட்டை சுற்றி எல்லாமே வீடுகளாக நிறையா இருக்கும். அதேமாரி ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வால் ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒட்டி லைட்லாம் ஃபிட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அந்த குவாலிட்டி இது வந்து நல்ல ஒரு குவாலிட்டியான வீடு தான். மறக்காமல் வந்து இந்த வீட்டை பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். மேலே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பெட்ரூமு, ரெண்டு பெட்ரூம்லேயும் பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம் பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற வந்துடும். இன்னொன்று வந்து கெஸ்ட் பெட்ரூம் பத்துக்கு பத்து அப்படிங்கிற வந்துடும். ரெண்டு பெட்ரூமுமே அட்டாச் கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ் ஸ்டீலில் கைப்பிடிலாம் பார்த்திங்கன்னா எஸ்எஸ் ஸ்டீல் போட்டு கிளாஸ் ஒர்க் பண்ணி கொடுத்துட்றாங்க. இது மா கீழே இருக்க பெட்ரூம் மாதிரி மேலே இருக்க மாஸ்டர் பெட்ரூமு பதினாறுக்கு பத்து, இதுலேயுமே கபோர்டு ஒர்க் எல்லாமே வந்துடுது. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா அட்டாச்சு பாத்ரூம் வந்து கொடுத்துட்றாங்க. இதுலேயுமே வால் மவுண்டிங் எல்லாமே கீழே என்ன இருந்துச்சோ அப்படியே சேம் டிட்டோவாக இருக்கும். டைல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எல்லாமே வந்து பிராண்டடான மெட்டீரியல்ஸ் தான், வெர்டிஃபை டைல்ஸ் தான். உங்களுக்கு மார்போனேட்டில் வெர்டிஃபை டைல்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க. ஃபினிஷிங் சூப்பராக பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஒரு ஒரு இப்போ க கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடம் வாங்கி ஒரு DUPLEX மாடலில் ஆர்கிடெக்ட் பிளானில் கட்டணும் அப்படின்னா இதை நீங்கள் தாராளமாக இந்த வீட்டை வந்து நீங்கள் பார்க்கலாம். அந்தளவுக்கு வீடு வந்து ஒர்த்தாக இருக்கும். நல்ல ஒரு குவாலிட்டியான வீடு தான். நீங்கள் மிஸ் பண்ணாமல் அந்த வீட்டை வந்து பாருங்கள். முழுக்க முழுக்க கஸ்டமர் மைண்ட் செட்லேருந்து அந்த வீட்டை வந்து ஃபுல்லாகவே கட்டியிருக்காங்க. ப்ரைஸ் வந்து ப்ரைஸ் வந்து நீங்கள் எழுபது லட்ச ரூபா அப்படிங்கிறத வந்து குறைச்சி பேசிக்கலாம். எல்லாமே பெர்ஃபெக்ட் பெர்ஃபெக்டாக எல்லா மெட்டீரியல்ஸுமே பிராண்டடாக யூஸ் பண்ணியிருக்காங்க. டைம் எடுத்து க்யூரிங்க்கெலாம் டைம் எடுத்து நல்லா ஒரு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஒன் இயராக அந்த பில்டிங்கை கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாதம் ஒன் இயர் ஒட்டி நல்லா தெளிவாக கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒர்க் வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்ட் ஒர்க் முடிஞ்சிருச்சு. ஒரு டென் பர்சன்ட் மட்டும்தான் ஒர்க் பேலன்ஸ் இருக்குது. பால்கனி வியூவோட சூப்பராக கிழக்கு பார்த்து அட்டகாசமாக கட்டியிருக்காங்க. எல்லாமே நீங்கள் வந்து ஜஸ்ட் ஒரு இந்த வீட்டை பார்க்கணும் அப்படின்னா ஃபோன் பண்ணுங்கள், அவங்கள கூட்டிகிட்டு போய் காமிக்கிறோம். வீட்டை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கே வாங்கணும்னு ஒரு எண்ணம் வரும். அந்தளவுக்கு இந்த வீட்டை வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடு பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஃபுல்லாக ரெசிடென்ஸ் ஏரியா தான். நம்ம வீடு அருமையாக இருக்கும். வந்து ஜஸ்ட் ஒரு விசிட் பாருங்கள். உங்களுக்கு நூறு சதவீதம் இந்த வீட்டை பிடிக்கும். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். கரெக்டாக சீலப்பாடி சொசைட்டிக்கு அப்படியே பேக் சைடு இந்த வீடு அமைஞ்சிருக்கு. நீங்கள் கால் பண்ணுங்கள், உங்களை கூட்டிகிட்டு போய் காமிக்கிறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.